3, 2, 1.
இப்போ ஓகே, வெளிச்சம் நல்லா தெரியுதா? இவங்க ஃபேஸ் கட் நல்லா தெரியுதா? தூங்குறாங்கப்பா எல்லாம். ஒரு வெள்ளை லட்டு, ரெண்டு ஆரஞ்சு லட்டு, ஒரு வெள்ளை பணியாரம். இது கரிமூக்கன் பா. இது அலினான்னு நினைச்சுக்காதீங்க, இது கரிமூக்கன், நம்முடைய அல்ஃபா, அல்வா குஞ்சி. ஏய் அல்வா, அல்ஃபா, பாத்தீங்களா? இவ்வளவு நேரம் விளையாடி இருந்தாங்கப்பா. என்னைய பார்த்த உடனே பாருங்க, எல்லாரும் படுத்து தூங்குறாங்களாம். நாங்க தூங்கி அரை மணி நேரம் ஆச்சு பாரு. இப்ப எப்படி எழுப்புறேன்னு மட்டும் பாருங்க. இது என்ன தெரியுமா? எங்க அல்லுவோட, எங்க ஜாக்கோட கழுத்துல மாட்டினது. நான் யார் கழுத்துலயும் மாட்டல, இது அப்படியே வச்சுட்டேன். வேணுமாடா? நீ மாட்டிக்கிறியாடா உன் கழுத்துல? குட்டீஸ், நீ மாட்டிக்கிறியா? நீ மாட்டிக்கிறியா? நீ மாட்டிக்கிறியா? நீ மாட்டிக்க. இந்தா. உன் தங்கச்சி கழுத்துல மாட்டிட்டேன், நீ பாத்துக்க. அவ கழுத்துக்கு நல்லா சூட் ஆகுதா? போட்டு விட்டேனா? எடுத்துக்க. கழட்டு, கழட்டு. தங்கச்சி கழுத்துலாம் மாட்டக்கூடாது ஏன்பா. கழட்டிடுங்க, கழட்டிடுங்க. அல்ஃபா, கழட்டி எடுங்க. கழுத்துல உள்ளது கழட்டி எடுங்க. Good boy, good girl. C, பாய் கேர்ளுங்கிறேன். போமா அங்கிட்டு, நீனே கழட்டி எடுத்துக்க. நீ தானே எடு போட்டிருக்க, நீனே எடு. எனக்கு தூக்கம் வந்துருச்சு. சரி, வேணாம், வேணாம், வேணாம். உனக்கு போடவாடா? உனக்கு போடவா? உனக்கு போட்டுக்கிறியா? அல்ஃபா, நீ போட்டுக்க, நீ போட்டுக்க, அழகா இருப்படா. ஐயோ, போட முடியலையே. நான் போட்டு விட்டு பாப்போமா? கழுத்துல மாட்டி விட்டுட்டு டென்ஷன் ஆகுறான். டேய், அவன் டென்ஷன் ஆகுறான். ஐயோ, வாயில மாட்டிக்கிட்டானே. இரு, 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 வரேன்டா, எடுக்கிறேன்டா, எடுக்கிறேன்டா, நான் எடுக்கிறேன்டா, போடா. உங்களுக்கெல்லாம் செட்டே ஆகாதுடா. அது சின்ன பிள்ளையிலேருந்து போட்டு பழகி இருந்தோம்னா சரி, ஓகே. உங்களுக்கெல்லாம் போடவே இல்லை. அதனால வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரியா அன்ஈஸியா இருக்கு போல. கழட்டி விட்டேஞ்சிட்டான், விட்டேஞ்சிட்டா. எங்கடி போற? உங்க அம்மா அங்க இருக்கா. அம்மாவை விட்டுட்டாளுவாங்க ரெண்டு பேரும், மூணு பேரும் அம்மா விட்டாங்க. இவ இப்படியே பின்னாடியே சுத்துது. ஏன்னா அவ்வளோ கேரிங்கா பாத்துக்கிறாங்க அக்கா, அதனால வந்து பின்னாடியே சுத்துறாங்க. ஏலே குட்டீஸ், இங்க பாரு, பட்டரு, பட்டர், இந்த பக்கம் மூஞ்சி திருப்பி காமி. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அடா, ஃபோக்கஸ் பாருடா. இவங்கள வச்சு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு. ஒருத்தன் பாருங்க, குறுக்கால விழுந்து கிடக்கான். அப்படியே படுத்துக்க, அப்படியே தூங்கிடு. அப்படியே தூங்கிடு. தூக்க கலக்கத்துல இருக்காங்கப்பா பிள்ளைங்க, பயங்கர தூக்க கலக்கம். இங்க பாருங்க, ஒருத்தன் உட்காந்துக்கிட்டே தூங்குறான். திருங்க, உட்காந்துக்கிட்டே சாஞ்சிருவான் போல அப்படியே. அம்முக்குட்டி தூக்கம் வந்தாடி விழுந்தான்டா. அச்சச்சோ. சரி, நீங்க தூங்குங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. அவளோட ப்ராஜெக்ட் பேப்பரு, நீ கீழே உட்காந்துக்கணுமா? அசைன்மெண்ட் பேப்பர் பாப்பாடா. இது என்னது? மேக்ஸா? ஐயோ, விட்றா டேய், கையை விட்றா. ஆமா, மேக்ஸ் தான் நினைக்கிறேன். ஆ, கை. அச்சு, அச்சு, அச்சு. ஜுவல்ஸ் போட்டுக்கிறீங்களாடா? ஜுவல்ஸ் போட்டுக்கிறீங்களா? பாப்பாட ஜுவல்ஸ் பாக்ஸ் வச்சுக்கிறியா? யாருக்கு வேணும்? யாருக்கு என்ன ஜுவல்ஸ் வேணும்? இந்தா, ஒட்டியானம், மணி முத்து மாலை, பளபளக்குற காசு மாலை. இந்தாடா, இந்தாடா, இந்தாடா. பளபளக்குது பலராணி. இந்த வைரம்டா, வைரத்தை வச்சுக்கடா. இந்தடா, இதையும் வச்சுக்கடா, இதையும் வச்சுக்கடா, இதையும் வச்சுக்கடா, எல்லாத்தையும் வச்சுக்கடா நீனே. வேற என்ன இருக்கு? அவ்வளோதானா? அவ்வளோதான்டா இருக்கு. இது வந்து என்னமோ தெரியல, நோஸ்பின். இது வேண்டாம். போதுமா? நகைகள் போதுமா உனக்கு? இந்தா, இதை எங்க வைக்கலாம்? ஏறி ஏறி தலையில வச்சு பார்ப்போமா? கிரீடம். அழகு. ஐயோ, தள்ளி விட்டானே. இது வேணுமா? இது வேணுமா? சும்மா பள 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 பளன்னு டால் அடிக்குதுடா. இங்க பாரு, அது பேர் என்ன சொல்லுவாங்க? ரெட் கலருக்கும் ஏதோ சொல்லுவாங்கடாப்பா, தெரியல. போ. சும்மா டால் அடிக்குதுடா, மின்னுதுடா. அவ தான் போட மாட்டேங்கிறா, நீனாச்சும் போட்டுக்கடா. எல்லாம் வாங்கி வாங்கி டப்பாலே வச்சுக்கிறா, ஒண்ணு கூட போட மாட்டேங்கிறா. இதை நீ வச்சுக்கிறியா? உனக்கு வேணுமா? பொண்ணு வருது பாருங்க. என்னது நகையா? எங்க காமிங்க பாப்போம். இந்தா, இந்தாடா, நீ வச்சுக்கோ, போட்டுக்கோங்க, போட்டுக்கோங்க. ஓகேயா? நகைக்கு ஆசைப்படாத பொண்ணு இல்லை, நகைக்கு ஆசைப்படாத பூனையும் இல்லை. அப்படி ஆயிடுச்சுடா. இதுவும் பொண்ணு தான், அதுவும் பொண்ணு தான். பையன் மட்டும் தான் தூங்கிட்டு இருக்கான். போம்மா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. இது பாருங்க, அங்கே தூங்கி இருந்தது தூங்க வந்ததானே அங்கேருந்து வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கு. போயிடுச்சான், போயிட்டான். சரி, நீங்களே வச்சுங்கப்பா உங்க ஜுவல்ஸ், எங்களுக்கு வேண்டாம், பத்திரமா டப்பால போட்டு வைங்க. கடைசியில் அவ வந்தானா எங்களை கிளி கிளின்னு கிழிச்சிடுவா, எங்களுக்கு என்ன தேவையா அப்படின்னு கேட்குறீங்களா? அதுவும் சரிதான். ஓகே, வச்சிருவோம். ஓகே, உங்களோட மணிமாலையெல்லாம் வச்சு அந்த இடத்துல ஸ்டே பண்ணிடலாம். நீங்க தூங்குங்க, ஓகேவா? ஆ, தூங்குறீங்களா? உள்ள பூந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா? அவனுக்கு நல்ல ஜாலியா இருக்கு அல்ஃபாக்கும். வச்சுக்க. இவன் தான் ஃபர்ஸ்ட் இந்த குட்டிங்களை கண்டா அலறி அலறி ஓடுனவன் நம்ம அல்ஃபா தான். இப்போ வந்து என்னன்னா அதே அல்ஃபா தான் அந்த குட்டிங்களை அரவணைச்சு கிட்டக்க வச்சுக்கிறது அந்த அல்ஃபா தான். குட்டியா இருக்கக்குள்ள அந்த அலினா கூட பரவாயில்ல, குட்டியா இருக்கக்குள்ள கிட்ட கிட்ட வந்து மோந்து மோந்து பார்த்தா. இவன் அடிச்சு அடிச்சு விட்டு விரட்டிட்டு ஓடி ஓடி போய்கிட்டு இருந்தான். இப்ப என்னோட தங்கச்சி, என்னோட தம்பி அப்படியா? படுத்துக்க, கிட்ட படுத்துக்க, கிட்ட படுத்துக்க. தூங்கு, தூங்கு, தூங்கு. சோஜு, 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 சோஜு குட்டி, சோஜு குட்டி. ஓகேப்பா, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. சரி, அப்புறமேல வீடியோ எடுக்கலாம், ஓகேவா? பாய் சொல்லுங்கடி தங்கம். பாய். குட்டி தங்கம் தூங்கிடுச்சு, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த கரிமுக்கனுக்காண்டி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகே, பாய், thanks for வாட்சிங்.